ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், IPL 2024வது சீசனில் பார்த்தீங்கன்னா RCB அணியிலிருந்து முக்கியமான ஒரு பவுலர் வந்து விலகி இருக்காரு. RCBயை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே வந்து ஒரு கப்பு கூட வந்து வாங்க முடியாமல் தொடர்ந்து வந்து திணறி வந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து RCB ரசிகர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, மேக்ஸ்வெல் வந்து செம்ம ஃபார்மில் வந்து இருக்காரு. கிங் கோலியும் பார்த்தீங்கன்னா ஃபார்மில் தான் வந்திருக்காரு. டூப்ளசிஸ் வந்து கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆடி இருக்காரு சவுத் ஆப்பிரிக்கா T20 லீக்ல. பட் IPL வரும்போது அவர் ஆஸ் யூஷுவல் அவருடைய ஆட்டத்தை வந்து காட்டுவார். ஸோ இந்த முறை டீம் வந்து செம்ம செட்டில்டாக வந்திருக்கு. எப்போதுமே RCBயில் பேட்டிங் நல்லா இருக்கும், பவுலிங் மட்டும் தான் வந்து சொதப்புவாங்க. பட் இந்த முறை வந்து பவுலர்ஸும் வந்து ஓரளவு ஆக்ஷனில் நல்ல பிளேஸாக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ டீம் வந்து செட்டில்டாக இருக்கு, கப்பு வாங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் டோப்லே பார்த்தீங்க அப்படின்னா விலகி இருக்காரு. அவர் வந்து காயம் காரணமாக வரப்போற IPL தொடரில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து வெளிவந்திருக்கு. டோப்லே பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பவுலரு, பேட்டிங்கும் ஓரளவு வந்து ஆடுவார். பட் இருந்தாலும் IPL அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஒரே ஒரு போட்டியில மட்டும் ஆடி ஒரு விக்கெட் மட்டும் தான் எடுத்திருக்காரு. பட் இருந்தாலும் இவர் வந்து வெளியில போறது RCB அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவா வந்து பார்க்கப்படுது. நன்றி.